Hi friends, welcome to Nithra's family. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான தூதுவளை ரசம் தாங்க பார்க்க போகிறோம். இது ஹெல்த்தி மட்டும் இல்லைங்க, சளியை நல்லா போக்குங்க. இதுக்காக நம்ம தோட்டத்தில் இருக்கிற தூதுவளையை கொஞ்சம் எடுத்துக்கிறோங்க. இது தோட்டத்தில் ஈஸியாக வளர்த்துக்கலாங்க. நமக்கு வேணுங்கும்போது நம்ம பறித்து செஞ்சுக்கலாங்க. அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸாவது ரசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சளியும் உங்களுக்கு பிடிக்காது. பாருங்கள், தூதுவளை தழை எப்படி இருக்குன்னு. இதோட தண்டில் வந்து முள் இருக்குங்க. தண்டையும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். கொஞ்சம் தூதுவளைங்க, மல்லி கொஞ்சங்க, 5 பல் பூண்டு, புளி, தக்காளி 1, மிளகாய் 3, மிளகு கொஞ்சம், கொள்ளு கொஞ்சம். இப்போ கொள்ளு, மிளகு, மல்லி, மிளகாய் இதையெல்லாம் கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி ஊற்றாமல் அரைங்க, அப்போ தான் வந்து நல்லா அரைப்படும். மிக்சியில் அரைக்கிறதுனால நம்ம இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா நைஸாக அரைச்சிருக்குன்ட்டு. இப்போ அது கூட நம்ம தூதுவளை, பூண்டு, புளி, தக்காளி இதையெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தாளிக்கிறதுக்காக கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம் போடுறேங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேங்க. அப்புறம் அரைச்சி வச்சதை கொஞ்சம் ஊற்றிக்கிறேங்க. இப்போ பாருங்க, இது கூட நம்ம தண்ணி வேணுங்கிற அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நாங்கள் வந்து நல்லா ரசமாக தாங்க சாப்பிடுவோம். அதனால் கொஞ்சம் நிறையாவே தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது, வாசனையும் சூப்பராக இருக்குங்க. சுவையான தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.